இப்பதான் கஷ்டப்பட்டு பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் பொங்கல். வாங்க போய் பொங்கலை பார்ப்போம். வந்துரு வந்துரு வந்துரு.
சித்ரா விடு சித்ரா, அது வந்துடும்.
ஏ வருது வருது, விழுகு விழுகு, பொங்கல் வெளியே வருது.
தள்ளு தள்ளு தள்ளு.
Hi guys, welcome to Madhumathi vlogs. நான் உங்கள் மது. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா Pongal celebration part 2 video தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து காலைல மார்னிங்கே நேரமாக எழுந்து சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பொங்கலோட செட்டப்லாம் எடுத்துகிட்டு வந்து மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். இந்த வருஷம் நம்ம வீட்டு பொங்கல் வந்து மொட்டை மாடியில் தாங்க சூரிய பொங்கல் வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஃபேமிலியோடு எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நாங்களும் எல்லாமே கெட் ரெடி ஆகிட்டு மேலே வந்து எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
Happy Pongal, happy Pongal guys.
நீ இங்கே பார்,
இதான் இனியனோட காஸ்டியூம்.
நீ இங்கே பார்.
தம்பி
இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கான எல்லா இதுவும் ரெடி பண்ணிட்டு நாங்கள் வந்து பொங்கல் வைக்க ஃபஸ்ட்டு வந்து கற்பூரம் வச்சு அதை வந்து ஏற்ற வந்து ரெடி பண்ணிட்டோம். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக வந்து செலிப்ரேட் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. எங்கள் வீடு பார்த்திங்கன்னா எப்போவுமே ஃபெஸ்டிவல் டைம் வந்து ரொம்பவே கலகலன்னு தான் இருக்கும். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த ஃபெஸ்டிவலை வந்து கொண்டாடுவோம். அதுவும் குழந்தைங்களுக்கும் அந்த ஆர்வம் வந்து நிறையாவே இருக்குது. நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கும் ஓகே, ஒரு ஃபெஸ்டிவல்னால் நம்ம இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி ஒரு ட்ரெடிஷன் வந்து அவங்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. நாங்கள் வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து இந்த பொங்கல் வந்து வச்சோம். ஆக்சுவலாக ரொம்ப வெயிலாக இருந்துச்சுங்க. ஆனாலும் நாங்கள் வந்து அந்த அடுப்பில் தான், விறகு அடுப்பில் தான் வந்து பண்ணணுன்றக்காக நாங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணோம். ஏன்னா வந்து அடுப்பில் வச்சுட்டு ஈஸியாக வந்து சாமி கும்பிட்டோன்னே சாப்பிட்டு அந்த மாதிரி விட இது நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் நாங்கள் வந்து அந்த ப்ராசஸ் வந்து பயங்கரமாகவே என்ஜாய் பண்ணோம். எல்லாருமே சேர்ந்து இதை பண்ணணும் அது பண்ணணும், அந்த அடுப்பு எரிய வைக்கிறதுக்கு முன்னெல்லாம் இது மாதிரி அடுப்புலவே சமைச்சே முடிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம இப்போ வந்து ஒரு நாள் மட்டும்தான் இதை வந்து பண்ண போகிறோம். அதை வந்து த்ரூ அவுட் அந்த ப்ராசஸ் வந்து நாங்கள் ஜாலியாக பேசிட்டு கலாய்ச்சிட்டு என்ஜாய் பண்ணி தான் வந்து அந்த பொங்கலை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். அதுதான் அந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஹாய் காய்ஸ், ஸோ இப்போ நாங்கள் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ பொங்கல் வைக்கிறதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்குது. ஸோ அடுப்பு கொஞ்சம் நடுவெயிலில் கொண்டாடுறதுனால ரொம்ப வெயில் பொழகுது. ஸோ பொங்கல் வைக்க வச்சுட்ருக்காங்க, பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இதான் இனியனோட காஸ்டியூம்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்ங்க. இதுதான் வந்து இனியனோட காஸ்டியூம் பாருங்க. எப்படி கெத்தாக வந்து வேஷ்டி ஷர்ட் போட்டு ரெடி ஆயிட்டாரு. இனியனோட ஃபர்ஸ்ட் பொங்கலும் இதுதான். ஹாப்பி பொங்கல் சொல்லி இனியன். ஹாப்பி பொங்கல். நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் எங்கள் பொங்கல் போய்கிட்டு இருக்கு வெயிலில்.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு எரிய வைக்கிறதுக்கு எவ்வளோ வந்து எல்லோரும் வந்து சேர்ந்து பண்ணிட்டுருக்காங்கன்னு பாருங்கள். கவியெல்லாம் வந்து ஆர்வமாகி அதை வந்து ஊத ஆரம்பிச்சிட்டான். அது பார்த்திங்கன்னா ரொம்ப புகைய ஆரம்பிச்சிருச்சு, தீ வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஃபைனலி வந்துட்டு எப்படியோ வந்து ரெடி பண்ணி இது பண்ணிட்டோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா இனியன் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். வெயிலாக தான் இருந்துச்சு, ஆனாலும் கொஞ்சம் ஜாலியாக வந்து அவன் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். நான் அந்த ட்ரெஸ்ஸு போட்டதுக்கு அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அவன் வந்து கிராங்கி ஆகிடுவான்னு நினச்சேன். பட் ஆனால் அவன் வந்து அதை சமாளிச்சிட்டான். அவன் ஜாலியாக எல்லோரும் நாங்கள் ஹாப்பியாக ஜாலியாக இருக்கவும் அவனும் வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான். உங்கள் எல்லாருக்குமே பொங்கல் விஷஸ்ங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லார் லைஃப்லேயும் வந்து இந்த பொங்கல் பொங்குற மாதிரி, இந்த பால் பொங்குற மாதிரி உங்கள் லைஃப்லேயும் ஹாப்பினஸ் வந்து நிறையா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். இந்த 2025 பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் நல்ல இயராக அமையும். எல்லா வளமும் செல்வமும் நமக்கு இந்த 2025ல கிடைக்கணுன்ட்டு நான் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த இயர் முடியும் போது நம்ம எல்லாருமே ஒரு நல்ல ஒரு லைஃப்பை இந்த இயர் ஃபுல்லாமே சந்தோஷமாக ஹாப்பினஸோடு வாழ்ந்திருப்போம்னு நான் வந்து நம்புகிறேங்க.
இப்பதான் கஷ்டப்பட்டு பொங்கல் வச்சுட்டு வந்துருச்சு நினைக்கிறேன் பொங்கல். வாங்க போய் பொங்கலை பார்ப்போம்.
அம்மா நீ விசிறு.
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். கத்துமா கத்துமா.
சொல்லுங்க சொல்லுங்கடா.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
இவ்வளவு நேரம் நல்லா தான்.
ஏய் வருது வருது, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்க. சொல்லு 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 சொல்லு, பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ
இனியன் பொங்கல் பொங்குதே.
விட்டு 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 சித்ரா விடு சித்ரா, அது வந்துரும்.
வருது வருது, விலகு விலகு, பொங்கல் வெளியே வருது.
சொல்லு சொல்லு சொல்லு.
உனக்கு இது பாட்டாய் போச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல். இதான் இனியன் பொங்கல்.
இனியன் பொங்கல்.
மாட்டு பொங்கல். சொல்லுங்க சொல்லுங்க.
மாட்டு பொங்கல், தை பொங்கல், கரும்பு பொங்கல்,
இனிப்பு பொங்கல்,
இனியன் பொங்கல், இனியன் பொங்கல்.
இனியன்
வெளியில வந்துரு.
வெளிய வரலையே,
டென்ஷன் ஆகுது.
நெருப்பு வேற போயிடுச்சுடா. அடுக்கு இருடா இருடா.
ப்ளூ பஸ்ஸா? ஆனால் மைண்டு பற்றி ஃபுல்லாக அதை பண்ணணும்னு இல்லை, ப்ளூ பஸ்ஸு அது இதுன்னு.
ஃபைனலாக நாங்கள் வந்து பொங்கல் வச்சுட்டு சாமிக்கு வந்து பூஜை பண்ண வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். மற்ற ஃபெஸ்டிவலை விட பொங்கல் வந்து நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ஏன்னா எல்லாருமே சேர்ந்து அந்த விஷயங்களை வந்து பண்ணுவோம். அப்போ நம்ம ரொம்ப வந்து ஹாப்பியாக அதை வந்து இது பண்ணுவோம். நீங்களும் ஃபேமிலியோட இந்த மாதிரி பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருந்தா என் கூட கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாருமே மாத்திட்டாங்க.
அம்மா நான் போட்டு எடுக்கவா?
இல்லை, நான்
என்ன விளக்கு ஏத்துவா? இதா
ஒரே அட்ரா.
ஏத்துடும்.
ஏத்தா வீடு
அம்மா தான் வழி
இது
அதனால
இது வீடு அப்புறம் ஏற்றுக்கலாம். ஏற்றுறதுக்கு அப்புறம் தானே உடைக்கணும்.
தேடி பண்ணுமா.
அதுக்குள்ள உன்னை யாரு இதுல ஏத்த சொன்னது?
அது ஊது வத்தி
எனக்கு தெரிஞ்சு இது இதுவாகாதுன்னு நினைக்கிறேன்.
இது ஆகும்.
காத்துல
பொங்கல் அம்மா பொங்கல் அம்மா பொங்கல்.
கை எப்படி இது வச்சுக்கோ.
இது கை வைக்காத.
சரி விளக்க விட்டுருங்க.
இரு, நான் ஏத்துறேன், நான் ஏத்துறேன். நான் ஒரு ட்ரை.
ஏன் காற்று ஓரம் இருக்கிற ஓரமாக வச்சு விளக்கு தெரியல.
காத்து ரொம்ப அடிக்குது. நாங்க வச்சிடலாம்.
ஆ ஓரமாக வை, இந்த சைடு வை.
என்ன நேரம் வந்து வந்துச்சு.
2 ஹவரா
2 ஹவர் வந்து இருந்துச்சு.
என்னம்மா
இன்னைக்கு பாரு சக்கரை பொங்கல் சூப்பரா இருக்கும்.
எங்க ஸ்கூல்ல செஞ்சது மாதிரி வருமா?
தண்ணி ஏற்றணும், அதுக்கு தமிழ் ஏற்றணும்.
அதான்
அதுதானே பொங்கல். ஓ, டான்ஸ் பொங்கல் ஐயா.
சூப்பரா வச்சு.
அவ்வளோதான் வரும்.
இங்க உடை, இங்க உடை, பரவாயில்ல, இங்க உடை, இங்க உடை.
இலவம் தள்ளு தள்ளு சொல்ல மாட்டாங்க.
மாட்டியா அப்படின்னு கேட்டிருப்பேன்.
ஏய் மேல போடாத.
இப்படி போடு.
கும்பிடு, சாமி கும்பிடுங்க.
சூரிய பகவானே.
அடுத்த வாட்டி ஒழுங்கா
சூரிய பகவானே
அடுத்த வாட்டி சொல்ல முடியாது.
100K.
Platinum பாத்திரத்துல பொங்கல்
ஐயோ, அந்த காத்து ரொம்ப அடிக்குது.
சோறு.
பாப்பு இப்ப நம்மளுக்கு புறாதான் சோறு சாப்பிட வரும் பாருங்க.
ஆ
டக்குன்றா.
சூரியனுக்கு காட்டுறா.
ஃபர்ஸ்ட் சூரியன் தானே காட்டணும்.
போதும் போதும், இருக்கிற கல்பனம் போதும்.
கடவுள்
சூரியன்
என்னங்க அவரை காணும், தெரியவே இல்லைங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி இவ்வளோ ட்ரெடிஷ்னலாக வந்து பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுறேன். இது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. இது வந்து நான் சின்ன வயசில் மேனிஃபெஸ்ட் பண்ண ஒன்று தாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஃபேமிலியாக சேர்ந்து செலிப்ரேட் பண்ணணுன்றது வந்து எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நான் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் அந்த வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிது. நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக வந்து இதை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த ஃபெஸ்டிவல் மட்டும் இல்லைங்க, எல்லாமே வந்துட்டு நாங்கள் வந்து சேர்ந்து செலிப்ரேட் பண்ணும்போது எனக்கு வந்து அந்த ஃபெஸ்டிவல் டே வரும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அது வந்து எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணும்போது. இது வந்து அது அடுத்து வர ஜென்ரேஷனும் அதை ஃபாலோ பண்ணுறாங்கன்ற பார்க்கும்போது இன்னுமே ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னங்க, நாங்கள் வந்து மொட்டை மாடியில் பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு கீழே வந்துட்டோம். கீழே வந்து செம பசிங்க. ஸோ வந்து தலவாழை எல்லாம் போட்டு அதில் வந்து நம்ம சமைச்ச ஐட்டம்ஸ்லாம் வச்சு ஃபைனலி அதை சாப்பிடும்போது இருக்க ஃபீல் இருக்கே, அதை வந்து சொல்லவே முடியாதுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. இது இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து நம்ம சமைச்சிருந்தாலும் அதை வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது அதோட ஃபுல்ஃபில்லிங்கான அந்த ஃபெஸ்டிவல் மோடே வந்து கம்ப்ளீட் ஆகும். அந்த மூமெண்ட்டு தான் இப்போ நடந்துகிட்ருக்கு.
ஹாய் காய்ஸ், எங்க வீட்டு பொங்கல் ஸ்பெஷல் என்னன்னு பாருங்க. அப்பளம், வடை, சக்கரை பொங்கல், உருளைக்கிழங்கு, வாழைப்பழம், சாதம், சாம்பார்.
வெயிட் பண்ண போச்சு, அது ஆடினே இருக்கிறதுனால கொஞ்சம் நடுவில் ஸ்டாப்.
வாங்க சாப்பிடலாம்.
பிளே.
ரெடி.
நல்லா காமிக்கிறீங்களா டிவி? Happy Pongal.